முதல்ல யாரிடம் கட்டுப்பாடான அமைப்பு இருக்கிறதோ அந்த இயக்கம் தான் வெற்றி பெற முடியும். இன்னைக்கு அந்த நிலை வந்து விட்டது. இன்னைக்கு அவர்களுடைய வாக்கு சாவடி ஏஜென்ட்டுகளாக ஏழு லட்சம் பேர் இருக்கிறாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும். அவங்க பாரதிய ஜனதாக்காரவங்க கிடையாது, அவங்க ஆர்எஸ்எஸ் காரவங்க. அவங்க ஒரு சைக்கிள்ல வராங்க, தயிர் சாதம் கட்டிக்கிட்டு வரான், தேர்தல் நேரத்தில் போய் பூத்துல உக்காடுறான், கடுமையா தேர்தல் வேலை செய்யறான். அவன் அந்த பகுதியை சார்ந்தவனாக இருக்கிறான். அவனுக்கு நீங்க பிரியாணி பொட்டலம் கொடுக்க வேண்டாம், ஐநூறு ரூபா பணம் கொடுக்க வேண்டாம், பாட்டில் கொடுக்க வேண்டாம். ஏன்னா கொள்கைக்காக அவன் அங்கே உட்கார்ந்திருக்கிறான். அவனை எதிர்ப்பவர்கள் எல்லா வாக்கு சாவடியிலும் ஆட்களை வைத்திருக்கிறார்களா? இதெல்லாம் கொடுக்காம அவன் போய் அங்க உக்காருவானா? அந்த படை நம்மிடம் வேண்டாமா? இதை நீங்க முடிவு செய்யணும்.